ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து February 29, Thursday 2024. இன்றைக்கி வந்து டெய்லி ரொட்டீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரையும் வந்து நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத தான் வந்து இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் வந்து ஏஞ்சிதும் வந்து பரபரன்னு வந்து நம்ம வந்து லஞ்சு செய்யணும். பசங்களுக்கு ஸ்கூல் இருக்குது. அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து லஞ்சு செய்யணுன்னா வந்து நமக்கு பாத்திரங்கள்லாம் தேவைப்படும். நைட்டு வந்து நான் பாத்திரம்லாம் தேய்க்கல. ஒரு சில நாளில் வந்து நைட்டே தேய்ச்சி வச்சுருவேன். ஒரு சில நாளில் வந்து சரி நம்ம சாப்பிட்டதும் வந்து காலையிலே தேய்ச்சிக்கலான் இருக்கோம். நைட்டு மோஸ்ட்லி வீடியோ எடுத்தோன்னா அன்னைக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வீடியோ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 10,000 அதுக்கப்புறம் வந்து நம்ம பாத்திரம் கழுவுனா கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து நைட்டு வந்து வீடியோ எடுத்ததுனால வந்து சரி நம்ம காலையிலேயே கழுவிக்கலான்ட்டு அழுத்து உக்காந்தாச்சு.
நம்ம வந்து காலையில் வந்து இடியாப்பமும் புட்டும் வந்து கௌசிப்பா வாங்கிட்டு வர சொன்னேன். இடியாப்பம் புட்டுன்னு தினமே விற்பாங்க. கரெக்டாக நான் வந்து அந்த டைமில் வந்து பிஸியாக சமைச்சிட்ருப்பேன். இன்றைக்கி வந்து கௌசிப்பா வந்து கொஞ்சம் போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு வாங்கிட்டு வந்தார். நம்ம எப்போவுமே வந்து நான் வந்து இடியாப்பம் புட்டு எது வாங்கினாலும் வந்து சூடு பண்ணிப்பேன் இப்படி. அது ஒரு மாதிரி வர வரன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்கக்கிட்ட வாங்க அதுக்கே கொஞ்சம் ஆடாக தான் இருக்குது பாருங்கள். இன்றைக்கி என்ன ஒரு மாதிரி ஆடாக இருக்கிற மாதிரி இருக்குது இன்றைக்கி. தண்ணி வந்து கொஞ்சமாக வச்சுட்டு கிண்ணத்தில் வச்சு நான் வந்து அழகாக இப்படி சூடு பண்ணிப்பேன். எப்போவுமே நல்லா சூடாக சாப்பிட பிடிக்கும், அதால் வந்து சூடு பண்ணிப்போம். இது வந்து வேலை முடிஞ்சாச்சு. இதை வந்து அழகாக எடுத்து வச்சுட்டு காலையிலே ஏஞ்சி தான் வந்து பாத்திரம் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் சமைக்க ஆரம்பிப்பேன். இன்றைக்கி வந்து பாத்திரம்லாம் கழுவியாச்சு. நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் நைட்டு வந்து நான் வந்து நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, சிக்கன் ஆட்டுக்கால் குழம்பு கொஞ்சம் வச்சேன். நைட்டு வந்து ஒயிட் ரைஸ் சாதம் வடித்தோம். அது வந்து பாதி அப்படியே மீந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நான் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். கௌசிப்பா சாப்பிட்டாரு. இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன் நான். ஏன்னா வந்து ரொம்ப நேரம் ஆனாலும் வந்து எனக்கு அந்த டேஸ்ட் பிடிக்காது. அதெல்லாம் வந்து சாப்பிட்லான்னு சாப்பிட்டாச்சு. இன்னும் வந்து கொஞ்சம் இருக்குது. இது வந்து நைட்டு சாதம் வந்து இன்னும் கொஞ்சம் மீதி இருக்குது. இடியாப்பம் புட்டு வந்து வாங்கணும். இடியாப்பம் வந்து நம்ம வந்து சூடு பண்ணி வச்சுருக்கிறேன் நான். அது வந்து பசங்க வந்து சாப்பிடுவாங்க, ரொம்ப பிடிக்கும். எங்கள் பசங்களுக்கு வந்து இடியாப்பம் பிடிக்கும். புட்டுன்றது வந்து எனக்கு கௌசி கௌசி எப்போ தான் சாப்பிடுவோம். அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டாங்க. இருந்தாலும் வந்து இடியாப்பம் சாப்பிட்ருவாங்க பசங்க. இன்றைக்கி வந்து டிஃபன் செய்கிற வேலை மிச்சம் எனக்கு. சாப்பாடு வந்து வடிச்சிருக்கிறேன். இதை வந்து ஆற வைக்கணும். சாப்பாடு பசங்களுக்கு ஆற வைக்கணும்.
இன்றைக்கி வந்து முள்ளங்கி சாம்பார் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து கேரட் பொரியல். சாய்க்கு வந்து கேரட் பொரியலில் வந்து சாப்பாடு வந்து பிசைஞ்சு கொடுத்துருவேன். நான் கௌசிப்பா வந்து பழைய சாதம் சாப்பிட்டாச்சு. பசங்களுக்கு வந்து இடியாப்பம் இருக்குது, புட்டும் இருக்குது, அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. மதியம் லஞ்சுக்கு வந்து ரெடி ஆயாச்சு. பசங்களுக்கு கௌசியப்பாக்கெலாம் லஞ்ச் கட்டிட்டோம்னா அதுக்கப்புறம் மீதி வந்து சாப்பாடு எனக்கு இருக்கும் மதியத்துக்கு. இதெல்லாம் தான் இன்னைக்கு காலையில் செஞ்சோம். பசங்கள்லாம் வந்து ஸ்கூலுக்கு போயாச்சு, கௌசியப்பாவும் கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோன்றதை தான் வந்து எடுக்கிறேன் நான். பசங்களை எல்லாரையுமே அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கிச்சன் வந்து நான் க்ளீன் பண்ணிப்பேன் எப்போவுமே. சமைக்கும் போது வந்து அவசர அவசரமாக படப்படன்னு இங்கே அங்கே இங்கே அங்கே இங்கே பாருங்க, இது தனியாக அது தனியாக இருக்கும் பாருங்க. எல்லாமே வந்து அப்படி அப்படியே வச்சிருவேன். அதெல்லாம் வந்து பொறுமையாக வந்து அவங்கள அனுப்பிச்சிட்டு வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்குவேன். தக்காளி சக்கரை டப்பா மூடியே காணோங்க. காலையில் வந்து ஜனனி வந்து காஃபி கலந்துட்டு இருந்தா, நான் டீ போட்டாச்சு. அப்புறம் வந்து நான் காஃபி கலந்துக்கிறேம்மான்னா ஒரு நாளைக்கு நம்ம கலந்து கொடுத்தோம்னா வேணாம் நீருவா. அதில் வந்து ஒரு நாளைக்கு குடிக்கிறா. இப்போ அதிகமாக குடிக்க மாட்டேங்கிறா ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு தெரியல. நாங்கள் சொல்லி சொல்லியே குடிக்க மாட்டேங்கிறாளா என்னன்னு தெரியல. அதிகமாக குடிக்க மாட்டேங்குது. இன்றைக்கி என்னமோ வந்து படிச்சுட்டு இருந்தா வந்து அப்புறமா வந்து கலந்து குடிச்சிட்டு இருந்தது. நான் காஃபி போடுறியம்மான்னுட்டு இருந்தா, கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன்டா நீயே போட்டுக்கிறியான்னா அப்புறம் வந்து அவளே போட்டுக்கிட்டா. இந்த மாதிரி குட்டி குட்டி கிண்ணம்லாம் இதில் வச்சோம்னா பொட்டக்குன்னு வந்து இந்த ஓட்டையில் விழுந்து விழும். அதெல்லாம் வந்து பெரிய ஒரு பிளேட் மாதிரி வச்சிடலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எப்பவுமே வந்து தினம் நடக்கிறது வந்து இப்படி தான். எல்லாரையும் வந்து அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுல் க்ளீனிங் ஒர்க். என்னோட லைட்டாக சூடு இருக்குது. ஒன்று ரெண்டு இருக்கிற பாத்திரம்லாம் எடுத்து போட்டோம்னா கழுவிடலாம். நைட்டு தான் வந்து நான் தொடச்சிட்டு சமைச்சேன். நைட்டு வந்து வீடியோ எடுத்தோம், ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் தொடச்சி இது பண்ணேன். காலையில் பாருங்கள், காலையில் சமைக்கிறதுக்குள்ளே எவ்வளோ கொடூரமாயிருது. ஒரு நாளைக்கு 2 முறை 3 முறை தொடச்சாதான் ஃப்ரெண்ட்ஸ் அடுப்பு நல்லா இருக்குது. ஒவ்வொரு முறையும் சமைக்கும் போது அப்படியே நாஸ்தி ஆகும், திரும்ப தொடச்சாதான். இது வந்து நைட்டு ஃபுல்லாக சோப் போட்டு இங்கிருந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு போனேன். இப்போ மேலே மட்டும் துணி போட்டு துடைக்கிற கண்டிஷன் இல்லை. இப்போவும் வந்து நல்லா தொடச்சி கழுவுனா தான் முடியும் போல்.
எப்போவுமே வந்து கிச்சன் க்ளீனிங் வேலைலாம் வந்து நைட்டு முடித்து வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா வந்து காலையில் சமைச்சோம்னா திரும்ப ஒரு ரவுண்டு வந்து பயங்கரமாக ஆயிரும். என்ன தான் நம்ம வந்து பொறுமையாக வந்து சிம்மில் வச்சு நம்ம தாளிப்பு போட்டாலுமே வந்து பொறுப்பாக வந்து அப்போ தான் வந்து ப்ரெஷர் குக்கர்லேருந்து தண்ணி வெளியும் வரும், தாளிப்பு ரகலை பண்ணும், அந்த மாதிரிலாம் பண்ணோம். எப்படி இருந்தாலும் வந்து ஒரு நாளைக்கு வந்து 2 முறை நம்ம வந்து தொடச்சி எடுத்தால் தான் வந்து அடுப்பு வந்து க்ளீனாக இருக்கும். எதாக இருந்தாலும் வந்து காலையில் ஒரு டைம், நைட்டு ஒரு டைமுன்னு சுத்தமாக பண்ணிடுவேன். மோஸ்ட்லி கண்டிப்பாக நடந்துடும். ஒரு சில நாளில் வந்து 3 வேளை கூட ஓடிட்டுருக்கோம். என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அடுப்பு க்ளீனாக இருந்தால் தான் வந்து நமக்கு சமைக்கணுன்னே தோணும், இல்லைன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். அதெல்லாம் வந்து அதெல்லாம் பால் மாறவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். க்ளீன் பண்ணணுன்னா பண்ணிட வேண்டியதுதான். அதே மாதிரி வந்து காலையில் வந்து பசங்கள்லாம் அனுப்பிச்சிட்டு வந்து ரிலாக்ஸாக பண்ணலாம் அப்படின்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நைட்டு நம்ம கழுவுறதுனால க்ளீனாக தான் இருக்கும், காலையில் சமைக்கும்போது சுத்தமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சமைச்ச பிறகும் வந்து பசங்க எல்லாரையும் வந்து ஸ்கூல்லாம் அனுப்பிச்சிட்டா தான் வந்து நமக்கு ஃப்ரீ மைண்டாக இருக்கும் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு.
காலையில் வாங்கின புட்டு வந்து சூடு பண்ணுறதுக்கு வந்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து டைம் வந்து நல்லா 11 o'clock ஆயிடுச்சு. சரி, அப்படியே வந்து ஒரு டீயை குடிச்சிட்டு புட்டு கொஞ்சம் சூடு பண்ணி சாப்பிட்லான்னு வந்தோம். ரெடி ஆயிடுச்சு, ரிலாக்ஸாக பண்ணி குடிச்சிக்கலாம்.
இப்போ வந்து ஈவினிங் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பசங்கள்லாம் வந்தாச்சு. சரி வந்து நம்ம வந்து ஈவினிங் வேலை வந்து ஆரம்பிக்கலான்னு ஆரம்பித்தாச்சு. காலையிலே லஞ்சு செஞ்சதுனால வந்து நமக்கு வந்து மதியம் வந்து சமைக்கிறது வந்து நம்ம எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் எடிட்டிங் வேலை அப்படியே ஃபுல்லாக போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பசங்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அவங்களுக்கு எல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு வந்து நான் வந்து வீடெல்லாம் கூட்டிட்டு விளக்கேற்றுற வேலையை பார்த்துட்டு இருந்தேன். இடையில வந்து ஒரு 2 மணி நேரம் கிடைக்கிறதே எனக்கு வந்து பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். மதியம் பூரா வந்து ஃபுல்லாக எடிட்டிங் போவோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு மணி நேரம் வந்து கம்முன்னு கேப் விட்டுருவேன். எடிட்டிங் ப்ராசஸ் வந்து பாதியில் இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்ச நேரம் அப்படியே போய் உக்காந்துருவேன். அதுக்கப்புறம் வந்து 6 மணிக்கு மேலே வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு ஒரு 7 மணிக்கு அந்த மாதிரி கொஞ்ச நேரம் உட்காருவேன். சப்போஸ் டிஃபன் செய்கிற வேலை வந்து சீக்கிரம் ஒரு சில டைமில் பசிக்குதும்பாங்க. அன்னைக்கு வந்து சீக்கிரம் ஆரம்பிச்சுன்னா வந்து சமைச்சிட்டு அதுக்கப்புறம் உட்காருது. ஏதோ ஒன்று டைம் வந்து எனக்கு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது அநியாயத்துக்கு வந்து எடிட்டிங், வீட்டு வேலை, பசங்களது அப்படி இப்படின்னு வந்து ஒரு நாள்லாம் வந்து பிஸியாகவே தான் இருக்கும் எனக்கு எப்பயுமே.
அன்னைக்கு வந்து நமக்கு வந்து 6 ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் டீ குடிக்க. சாயந்தரம் வந்து மிஸ் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு வேலையாகவே இருந்துட்டேன். அதுக்கப்புறம் சரி இருக்கவே இருந்தோம், விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக டீ குடிக்கலான்ட்டு வந்து நான் வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து டீ போட்டேன். அதுக்கு பொதுவாகவே ஒரு சில டைமில் தான் ஃப்ரெண்ட்ஸ் 4 மணிக்கு 4:30க்கெல்லாம் குடிக்கிறது. மோஸ்ட்லி 5:30 மணி ஆயிரும். இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகி 6 ஆயிடுச்சு. ஓகே பரவாயில்ல, அப்படி தான் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சாப்பிட்றதா இருக்கட்டும், டீ குடிக்கிறதாகட்டும், ஒரு நாளைக்கு ஒரு டைம் மாதிரி தான் ஓடிட்டுருக்குது.
டீ டைம் வந்து ஈவினிங் வந்து எல்லாமே பெருக்கி எல்லாம் இது பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. 6 o'clock ஆயிடுச்சு. இன்னைக்கு கொஞ்சம் லேட்டு தான். கொஞ்சம் வந்து எடிட்டிங் பண்ணிட்டு இருந்தேன். சரி முடிச்சுட்டு பண்ணலாம் முடிச்சுட்டு பண்ணலாம்னு அப்படியே வந்து லேட் பண்ணியாச்சு. டீ குடிக்க 6 மணி ஆயிடுச்சு. இதுக்கப்புறமும் பொறுக்கப்படாது அப்படின்ட்டு வந்து டீ போட்டாச்சு.
பொதுவாக நம்ம வீட்டில் வந்து 6 ஆச்சுன்னா வந்து விளக்கெல்லாம் ஏற்றினோம்னாலே கந்த சஷ்டி போவோம், லலிதா சஹஸ்ரநாமம் தான் போயிட்டுருக்கோம். நான் வந்து கந்த சஷ்டி வெயிடான்னா என்னமோ பாட்டு பார்த்துட்டு இருந்தாங்க ஜனனி. அதுக்கப்புறம் வந்து அப்படியே உக்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அவளும் படிக்க போயிட்டா ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே வந்து ஈவினிங் டைம்னா வந்து கந்த சஷ்டி நம்ம வீட்டில் அப்படியே சூப்பராக போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ரிலாக்ஸாக கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எடிட்டிங் வேலை வந்து பாதி பெண்டிங்கில் இருந்தது. அதை முடிச்சுட்டு ஏஞ்சி கொஞ்ச நேரம் உக்காரலான்னு வந்தால் வந்து சாய் வந்துட்டான். அம்மா பசிக்குது அப்படின்னு. அட என்னடா இதுன்னு. அதுக்கப்புறம் வந்து அந்நேரத்துக்கு வந்து சட்னி அரைக்கணும். சரி சட்னி அரைக்கிற வரையும் கூட என்னால் முடியாது, எனக்கு பசிக்குதுன்னுட்டு இருந்தான். எப்பவுமே அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், கம்முன்னு இருந்துருவான். திடீர்னு பசிக்கும் போது தான் அந்த பசிக்குதுன்னு ஒரு அகலை பண்ணுவான். கொஞ்சம் முன்னாடி சொல்ல மாட்டான், உடனே பசிக்குது எனக்கு அப்படிம்பா. ஏன்டா இப்படி படுத்துறேன்னு. அதுக்கப்புறம் வந்து மதியம் சாம்பாரே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து கொஞ்சம் சூடு பண்ணி அவனுக்கு வந்து சூடாக இருக்கணும்னுவான், அதெல்லாம் சூடு பண்ணி கொடுத்தாச்சு.
சாய்க்கு வந்து பசிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து அவனுக்கு தோசை சாம்பார், மதியம் சாம்பார் வந்து இருந்துச்சு, அதை சூடு பண்ணி வந்து கொடுத்தாச்சு. சட்னி வந்து கொஞ்சம் அரைக்கணும். பசங்களுக்கு வந்து நம்ம வந்து தோசை போட்டுட்டோம். சரி பொங்கல் கொஞ்சம் வச்சுக்கலாம். சாம்பார் இருக்குது, அதில் வந்து பொங்கல் கொஞ்சம் வச்சுக்கலாம்னு வச்சாச்சு. அப்படியே வந்து தாளிப்பு போட்டுக்கலாம்.
గ ప ద స స స గ ప ద ప ద ప ద గ ప ద స స స గ ప ద ప ద ప ద.
இன்னைக்கு வந்து நான் பட்டாணிலாம் ஊற வச்சு வச்சுருந்தேன், பட்டாணி புலாவ் செய்யலான்னு. ஒரு சின்ன வேலை வந்துருச்சு, அதில் வந்து அப்படியே சொதப்பலாயிருச்சு. சரி, மதியம் சாம்பார் நல்லா வந்து நல்லா கொதிக்க விட்டாச்சு, சூடு பண்ணியாச்சு. பொங்கல் கொஞ்சம் வந்து தோசை கொஞ்சம் போட்டாச்சு. பசங்க தோசை சாப்பிட்டாங்க, நாங்கள் வந்து பொங்கல் சாப்பிட போகிறோம் இன்னைக்கு நைட்டு. அதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து வீடியோ எடுத்த மாதிரி வந்து காலையிலேருந்து வந்து ஃபுல் டே ரொட்டீன் மாதிரி உங்களுக்கு எடுத்தால் பிடிச்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் திரும்ப வந்து அதே மாதிரி வந்து நம்ம எடுக்கலாம். அப்படி சப்போஸ் இல்லைன்னா வந்து லஞ்சு இல்லை டின்னர் அந்த மாதிரி காலையில் இல்லை லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுறது அந்த மாதிரி தனித்தனியாக எடுக்கலாம். எப்படின்றது வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதான்றதும் கமெண்ட் பண்ணுங்கள். காலையிலேருந்து எடுத்தால் எப்படி இருக்குதுன்றது பிடிச்சிருந்தா நம்ம இந்த மாதிரியும் வந்து அடிக்கடி எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. புதுசாக வந்து நம்ம வந்து ஷார்ட்ஸ் வந்து சூப்பராக வந்து காமெடியாக எடுத்துகிட்டு போகலான்னு ஒரு 2 ஷார்ட்ஸ் போட்டேன். சரி, எப்படி வந்து அதோட வரவேற்பு எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுக்கலான்னு அதை பார்த்துட்டும் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நல்லா இருக்குதான்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.